கள்வேளிப்பட்டி கிராமத்தில் வேளாண் மாணவிகளின் விவசாய கண்காட்சி மிகவும் சிறப்பு. மதுரை விவசாய கல்லூரியில் நான்காம் ஆண்டு பயிலும் மாணவிகள் நந்தினி, நான்சி, லாவண்யா, நர்மதா, மகாலட்சுமி, த.நர்மதா ஆகியோர் அலங்காநல்லூர் வட்டார வருவாய் கிராம விவசாயிகளுடன் 3 மாத களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் பங்காக மாணவிகள் கள்வேளிப்பட்டி கிராமத்தில் விவசாய கண்காட்சி ஒன்றை நடத்தினர். அந்த கண்காட்சியில் கடந்த 60 நாட்களாக விவசாயிகளிடம் கற்றுக்கொண்ட பாரம்பரிய செயல்முறைகளையும் புதிய தொழில்நுட்பங்களையும் காட்சிப்படுத்தினர். இதை 40க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பார்த்து சென்றனர். இத்தகைய கண்காட்சி மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்ததாக விவசாயிகள் கூறினர். இந்த கண்காட்சியில் உயிர் உரங்களின் பயன்பாடு, விவசாய செயலிகள் பற்றிய விழிப்புணர்வு, கரும்பு, நெல் ஆகியவற்றில் விதை நேர்த்தி, தென்னையில் பூச்சி வேளாண்மை, சூரிய ஒளி மின்சக்தி மோட்டார், அசோலா வளர்ப்பு, அனைத்து பயிர்களிலும் ஊட்டச்சத்து வேளாண்மை, தொழு உரம் தயாரிக்கும் எளிய வழிமுறைகள், உற்பத்தி பொருட்களின் மதிப்பு கூட்டும் தொழில்நுட்பம், ஒற்றை நாட்டு நடவு முறை, நீடித்த நவீன கரும்பு சாகுபடி, வாழையில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை, பல வகையான பாரம்பரிய நெல் வகைகள், நாட்டு விதைகள், அதிக மகசூல் தரும் ரகங்கள் மற்றும் பல தொழில்நுட்பங்களை பற்றி கூறினர்.
விவசாயியாக இருக்கேன். என் பேர் வந்து ஜெயஷீலா. நான் வந்து அதிகமாக வந்து நெல் தான் பயிரிட்டுட்டு வந்துகிட்ருக்கேன். கடந்த 3 மாதமாக வந்து அக்ரிகல்ச்சர் மேலூர் அங்கேருந்து ஒரு 6 பிள்ளைங்க வந்து இங்கே வந்து இந்த விவசாயத்தை பற்றி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு இங்கே வந்தாங்க. எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணுறத பற்றி எங்கள்கிட்ட நிறையா வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறாங்க. நான்
ஒரு கண்காட்சி எங்கள் ஊரில் வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு நல்ல பயனுள்ளதாக இருந்தது. மற்றும் அவங்களுடைய விளக்க உரைகளும் சரியாக நல்ல முறையில் இருந்தது. இங்கே வந்து பாரம்பரிய நெல் விதைகள் மற்றும் பாரம்பரிய விவசாய முறைகள் பற்றியும் வாழை, தென்னை, கரும்பு, நெல் சாகுபடி சம்பந்தமாக உயர் தொழில்நுட்ப கருத்துக்களையும் எல்லோருக்கும் விளக்கி கூறினார்கள்.
கல்வேலிப்பட்டியில் ஒரு குறுநில விவசாயியாக இருக்கேன். இது வரைக்கும் முன்னாள் விவசாயிகள் சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்தி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அண்மையில் வேளாண்மை கல்லூரியிலிருந்து வந்த மாணவிகள் சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்தி விவசாயத்தில் கரும்பு விவசாயத்தில் இறங்கியிருக்கிறோம். அவங்க விதை நேர்த்தின்னு ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. அந்த நாங்கள் நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் 100 கருணை போடுற இடத்துல எங்களுக்கு 50 கருணை தான் வரும். 50 கருணை வந்து நம்மளுக்கு பழுதாயிரும். இப்போ அவங்க சொன்ன முறைப்படி விதை நேர்த்தி பண்ணி அந்த இடத்துல நாங்கள் விதை கருணை போட்டதுனால 100க்கு 90% அளவு எங்களுக்கு பழுது இல்லாமல் கருணைகள் வந்திருக்கு.